அனைவருக்கும் வணக்கம். திருக்கழுக்குன்றத்திலிருந்து Gobu ganesan. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஸ்போர்ட்ஸ் ப்ரெடிக்ஷன் தான். ஸோ australian open tennis போட்டி ஃபைனல் சுற்றுக்கு வந்தாச்சு. ஸோ ஃபைனல் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உமன்ஸ் ஃபைனல் இன்றைக்கி நடைபெற உள்ளது. ஸோ இதில் யார் வெற்றி பெறுவார்ன்றதை பார்க்கலாம். நாளைக்கு பார்த்தீங்கன்னா மென்ஸ் ஃபைனல் நடைபெற உள்ளது. அதில் யார் வெற்றி பெறுவார்ன்றதை சேர்த்து பார்த்துடலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உமன்ஸ் ஃபைனல் தான். இன்றைக்கி யூஎஸ்ஏவை சேர்ந்த கீஸ் அவர்களுக்கும் ஸ்வியாடெக் அவர்களுக்கும் போட்டி நடைபெற உள்ளது. இதில் யார் வெற்றி பெறுவார்ன்றதை பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா என்னுடைய ப்ரெடிக்ஷன் எப்படி இருக்குது அப்படின்னா, யாரெல்லாம் இந்த australian open tennis women's போட்டியில் யார் வெற்றி பெறுவதற்கான அதிக வாய்ப்பு உள்ளது, அதிக வாய்ப்பு உள்ளதுன்னு அப்படின்றத பார்த்தோம். அதில் 3 பேர் செலக்ட் பண்ணி வச்சுருந்தேன். ஒருத்தர் பார்த்தீங்கன்னா போலந்து நாட்டை சேர்ந்த சிவியாடெக் அவர்களுக்கு ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லி கணித்து வைத்திருந்தேன். இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா யூஎஸ்ஏ சேர்ந்த கீஸ் அவர்களுக்கு வாய்ப்பு இருக்குது. மூணாவது பார்த்தீங்கன்னா செப்லங்கோவுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ஸ்வியாடெக் பார்த்தீங்கன்னா போலந்து நாட்டை சேர்ந்த ஸ்வியாடெக் பார்த்தீங்கன்னா செமிஃபைனலில் தோத்துட்டாங்க. ஸோ கீஸ் அவர்கள் தான் அவர்களை தோற்கடித்தார். ஒரு கிட்டத்தட்ட ஒரு டை பிரேக்கர் வரைக்கும் 9:10 அப்படின்ற ரேஷியோவில் தான் டை பிரேக்கருக்கு சென்று 3-1 என கணக்கில் 3:1 செட்டில் தான் தோற்கடிச்சிருக்காங்க. ஃபைனல் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டை பிரேக்கர் வரைக்கும் போயிருக்கு. ஸோ அதில் தான் அவங்க ஜெயிச்சுட்டு உள்ளே வந்திருக்காங்க. கீஸ் ரொம்ப ரெண்டு பேருமே ரொம்ப ஈக்குவல் ஸ்ட்ரென்த்தில் இருந்திருக்காங்க சொல்லலாம். ஸோ அந்தளவுக்கு போட்டி நடைபெற்றது. அவர்கள் வெற்றி பெற்று இந்த ஃபைனல் உள்ளே வந்திருக்காங்க. சபலங்கா பார்த்தீங்கன்னா ஈஸியாக வின் பண்ணிட்டு உள்ளே வந்திருப்பாங்க. ஸோ இந்த ஃபைனலில் நடக்க உள்ள மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா இதில் யார் வெற்றி அதிகமாக உள்ளது அப்படின்னாக்கா, ஸோ என்னுடைய ப்ரெடிக்ஷன் படி பார்த்தீங்கன்னா யூஎஸ்ஏ சேர்ந்த கீஸ் அவர்களுக்கு அதிக வெற்றி வாய்ப்பு உள்ளது. ஸோ அவரே இன்றைய போட்டியில் வெற்றி பெறுவார். கோல்சார கிரகங்கள் பார்த்தீங்கன்னா அவருக்கு கீஸ் சப்போர்ட் பண்ணக்கூடிய அமைப்பில் தான் இருக்குது. ஸோ அவரே இன்றைய போட்டியில் வெற்றி பெறுவார். நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு மென்ஸ் ஃபைனல் மேட்ச் நடக்க உள்ளது. ஜெர்மனியை சேர்ந்த சிரவ் என்பவருக்கும் இத்தாலியை சேர்ந்த சின்னர் அவர்களுக்கும் போட்டி நடைபெற உள்ளது. ஜெர்மனியை சேர்ந்த சிரவ் அவர்களுக்கும் இத்தாலியை சேர்ந்த சின்னர் அவர்களுக்கும் போட்டி நடைபெற உள்ளது. ஜெரோ பார்த்தீங்கன்னா ஜோகோவிக்கு ரிட்டையர் ஆனதால் உள்ளே வந்திருப்பார். ஸோ சின்னர் பார்த்தீங்கன்னா ஷெல்டன் தோக்கடிச்சுட்டு உள்ளே வந்திருக்காரு. என்னுடைய ப்ரெடிக்ஷன் படி பார்த்தீங்கன்னா 3 பேர் செலக்ட் பண்ணி வச்சுருந்தேன். இதுலேயும் மென்ஸில் யார் யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி செக் பண்ணி பார்த்ததில் 3 பேருக்கு அதிக ரேங்கிங் வரிசையில் அதிக வாய்ப்பு உள்ளதுன்ற மாதிரி கணித்து வந்தேன். நான் முதல்ல பார்த்தீங்கன்னா அல்ட்ராஸ் அவர்களுக்கு வாய்ப்பு உள்ளதுன்ற மாதிரி கணித்திருந்தேன். ரெண்டாவது சரவு, மூணாவது பார்த்தீங்கன்னா சின்னர் வாய்ப்பு இருக்க மாதிரி சொல்லி கணித்து வைத்திருந்தேன். அல்ட்ராஸ் பார்த்தீங்கன்னா செமிஃபைனல்லே ஜோகோவிக் தோக்கடிச்சிருப்பார். அல்ட்ராஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஜாதகம், 4 கிரகம் உச்சமாக இருக்கும் அவருக்கு. ஸோ அவரை வந்து கோட்சாரா கிரகங்கள் ஆதிக்கத்தில் உள்ள ஜோகோவிக் அவர்கள் தோற்கடித்து விட்டார்கள். எனவே அவருக்கு அடுத்த ரவுண்டுக்கு வரல அவரால். ஸோ ஜோகோவிக் பார்த்தீங்கன்னா போன மேட்ச்சில் செமிஃபைனலில் ரிட்டையர் ஆகிட்டார். காலில் சிறு காயம் ஏற்பட்ட காரணத்தினால ரிட்டையர் ஆகிட்டார். ஸோ அடுத்தபடியாக ஜெரோ. ஸோ ஜெரோ பார்த்தீங்கன்னா இப்போது சின்னரை காட்டிலும் ஜெரோவுக்கு ஒரு 1% மதிப்பெண்கள் அதிகமாக உள்ளது. ஜெரோ பார்த்தீங்கன்னா ஒரு 51% ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சின்னருக்கு 49% ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எனவே நாளை நடைபெறவுள்ள போட்டியில் என்னுடைய கணிப்பின்படி மென்ஸ் ஃபைனல் மேட்ச்சில் ஜெர்மனியை சேர்ந்த சிரப் அவர்களுக்கும், உமன்ஸ் சாம்பியன்ஷிப்பில் யூஎஸ்ஏ நாட்டை சேர்ந்த கீஸ் அவர்களுக்குமே அதிக வெற்றி வாய்ப்புகள் உள்ளது. எனவே அவர்களே வெற்றி பெறுவார்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.